கவியர் சாமி அவர்கள். நம்ம பக்கம் வந்து 1 கிலோமீட்ரு, நமக்கும் கோயிலுக்கும் 1 கிலோமீட்ரு. இந்த சன்ராஜ சாமி கோயில்லாம் கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. சனிக்கிழமை எப்போவுமே ஜனம் வந்து கூட்டம் இருந்துக்கும். அப்போத்துக்கு வந்து இது வெறும் பழைய காலத்து கோயில்னாக்கா மூதாதைங்க வச்சு இந்த கோயில் அது பூமி மட்டம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஐயரும் வந்தார். அதுக்கப்புறம் பூமியோட இதை தோண்டி கீண்டி எல்லாம் எடுத்து இப்போது கோயில் கட்டி 20 வருஷமாக அப்படியே உற்பத்தி ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஏறி வருது. இந்த பீமகுளம் சன்ராஜசாமி கோயில்னாக்கா அவ்வளோ ஃபேமஸ்ஸு. ஜனங்க ஜக்காத வரும். மதியம் சாப்பாடு உண்டு இங்கே. மேற்கொண்டு வந்து அப்படி பார்க்கும்போது குலதெய்வம், காது குத்து, குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, திருமணம் தடையாக்கிறவங்களுக்கு, இதுக்கெல்லாமே அவ்வளோ முக்கியத்துவம். இந்த பெருமாள் கோயிலில் சன்ராஜசாமி கோயில்னால் அவ்வளோ ஃபேமஸ்ஸு எங்கள் ஏரியாவுக்கு. எங்கே இருக்கிறவங்களும் ஜனம் வரும் இதுக்கு.
மெட்ராஸு, வெளிநாட்டிலேருந்து கூட வராங்கன்னு வச்சுக்கோங்க ஐயா.
இது திருவிழாலாம் எப்போ நடக்கும் என்ன?
எங்கனாலும் இப்போ வந்து புரட்டாசி ஆரம்பிச்சிடுச்சுன்னா அப்படியே வந்து தை மாசி வரையும் தொடர்ந்து நடந்துனே இருக்குது. விழான்றதே அதே தான், புரட்டாசி தான் அதிகம்.
புரட்டாசி இல்லை, அது வார வாரமா இல்லை அஞ்சாவது சனியா அது மாதிரி?
5 சனி இல்லை, வாராந்திரம் நடக்கும் புரட்டாசியில். 5 சனிக்கிழமையும் கூட்டம் அளவுக்கு மீறின கூட்டம் வரும். மாடு விட்றவங்க மாடு, கும்பிடிக்கிறவங்க பொங்கல் வைக்கிறவங்க, அன்னதானம் பண்ணுறவங்க அப்படியே வந்து நிறைய பண்ணுவாங்க இங்கே.
வேறு அதுதான் இது இந்த கோயிலோட.
இந்த கோயிலோட வரலாறு அதுதான். அந்த நாளில் வந்து சிறப்பான கோயிலுனாக்கா பூமி மட்டத்தோடு இருந்து இன்றைக்கி படிப்படியாக ஏறி வந்து இந்த குளம், இதில் வந்து தெப்பல் விடுற குளம், அந்தாண்ட வந்து ஏரி ஐயன் ஏரினாக்கா ஐயன் ஏரி. அந்த நாளில் ஐயருங்களாக இருந்த இடத்துல வந்து அதுக்கு ஐயன் ஏரின்னு பேர் வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்க சொல்ல இந்த மாதிரி அவர் கோவிந்தராஜ் ஐயர் வந்தார். அவர் வந்து உக்காந்ததும் அப்படியே உற்பத்தி ஐயா சாமின்னு கேட்டு கேட்டு கொஞ்சம் பண்ணி வந்தே இருக்கிறார். அவர் பாட்டுக்கு இருக்கும். மூதாதிகளை சொல்லுவாங்க, ஆனால் எங்களுக்கு தெரில. அது பீமன் பாலிஸுக்கு இதுக்கும் அதாவது பீமன் அடி வச்சார் அங்கே போய். ஏலகிரி மலையில் ஒரு அடி, இந்தாண்ட ஒரு ஆற்றுல ஒரு அடி, பீமன் பாலிஸில் ஒரு அடி வச்சான்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒன்றும் பழச பெரியவங்களை கேட்டால் தெரியும். கோயில் வந்து வாராந்திரம் சனிக்கிழமை சாயந்தரம் வரையும் திறக்கும். காலையில் 6 மணிக்கு திறந்துட்டாங்கன்னா சாயந்தரம் 6 வரையும் சனிக்கிழமை. முக்கியத்துவம் வராங்கனாக்கா எப்பவும் திறந்துருக்கும். அதாவது ஆலங்காயம் வழியே வந்து பீமகுளம் சன்ராயசாமி கோயில், இப்படி போலூர் இருந்து வந்தால் ஜமுனாமுத்தூர்லேருந்து சன்ராயசாமி கோயில் வழியே அப்சர்வேட்டரி வழியே வரும். மேல்கொண்டு வந்து இப்படி வேலூரில் டு ஜமுனாமுத்தூர் செங்கம் வழியே வரும். இந்த மாதிரி 4 பக்கம் வலிக்குது இதுக்கு பீமகுளம் சன்ராயசாமி கோயிலுக்கு.
சங்கு சக்கரம் நாமம் சென்றாய சுவாமி எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கலாம். ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதானந்த மலரே ஆயர்தம் கொழுந்தே என்னோ இச்சுவை பெரினும் வேண்டே அரங்கமா நகருளானே. ஓம் ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதயே நிதயே அர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஓம் ராஜாய ராஜப்னே நமோஸ்துதே சர்வேஸ்வராய மங்களம். குலத்தில் பிறந்தனே குற்றவேல் எங்களை கொள்ளாமல் போகாதே. எற்றை பறை கொள்வான் அண்டுகான் கோவிந்தா என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடே. குற்றமே யாம் உனக்கே மாற்றிவோம் மற்ற நாமங்கள் மாற்றிலோர் எம்பாவாய். திருவடிபுரத்து சிகத்தத்துன் வாழிய, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழிய. வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஜவ்வாது, திருப்பத்தூர் மாவட்டம் ஜவ்வாது மலை அருள்மிகு பீமகுளம் சென்றாய சுவாமி அருளாசி எல்லோருக்கும். என் பெயர் ஜி. தியாகராஜன், சென்றாய சுவாமி ஆலய அர்ச்சகர். இது கோயில் அமைந்திருக்கும் இடம் திருப்பத்தூர் அருகாமையில் ஆலங்காயம் பக்கத்தில் ஜவ்வாது மலை பீமகுளம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. சென்றாயன் பெருமாள், சென்றாய சுவாமின்னு சொல்லுவாங்க இதை. அருள்மிகு பீமகுளம் சென்றாய சுவாமி. இது வந்து தல வரலாறுன்னு பார்க்கும்போது கிருஷ்ணதேவராயர் காலத்துதுன்னு சொல்கிறாங்க. பீமன் வனவாசம் வந்து போகும்போது தங்கியிருந்ததாக ஐதீகம். அதனால் இது பீமகுளம் சென்றாயன்னு பேர் வந்தது. இது வந்து சுயம்பு. சுயம்புன்னா இப்போ பிருந்தாவனம் மாதிரி இது. அந்த பிருந்தாவனம் தான், உருவம் கிடையாது, இன்னும் நம்ம வைக்கல. அதனால் பிருந்தாவனம்னு பேர். சுயம்பு தான் சென்றாயன்னு. இதில் வந்து அதாவது தலவிருட்சன்றது ஆலமரம். இந்த ஆலமரம் தான் தலவிருட்சம். இங்கே இருந்தது இது மட்டும்தான். இந்த கருட கம்பம், இந்த தலவிருட்சம், இந்த சென்றாய சுவாமி புற்று வடிவிலானது. புற்று பாம்பு வந்து, மாடு வந்து இங்கே பால் சுரந்ததாக ஐதீகம். இது வந்து அனைத்து இனத்துக்காருக்கும் இது குலதெய்வமான இடம். இது பெயர் போனது. அதாவது யாதவர்லேருந்து அனைத்து இனத்துக்காருக்குமே இது குலதெய்வம் சென்றாய சுவாமி. இது புரட்டாசி மாதத்தில் 5 சனிக்கிழமையில் விசேஷம். எப்போதும் மோட்ச தீபம் வைக்கும் இடம். நம்ம முன்னோர்கள் வந்து வழி வழியாக போகிறதுனால மோட்ச தீபம் அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் வந்து மோட்ச தீபம் வச்சு சுவாமிக்கு சிறப்பு பூஜை, அபிஷேகம், அலங்காரம், சாமிக்கு ஊர்வலம், அப்புறம் மோட்ச தீபம் வந்துட்டு வழிபடுவது வழக்கம். இதில் மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, படியரிசி கொடுக்குறது, இந்த விசேஷம்லாம் தனியாக அது வச்சுருப்பாங்க. புரட்டாசி மாதத்தில் திருக்கல்யாணம் ஒரு வாரம், மூணாவது வாரம். கருட சேவைன்றது நாலாவது வாரம், அஞ்சாவது வாரம் பொதுமக்கள் மாமூல். இதுதான் வழி வழியாக வந்தது. அடுத்து தை மாதன்றது எல்லோரும் நிலத்துல விவசாயம் பண்ணிவிட்டு பொங்கல் வச்சுட்டாங்கன்னா சுவாமிக்கு வருஷத்துக்கு ஒரு தாட்டு நன்றி கடன் செலுத்துகிற மாதிரி படியரிசி கொடுக்குறது வழக்கம். அந்த மாதிரி இங்கே படியரிசி கொடுத்துட்டு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறதெல்லாம் செஞ்சுட்டு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு இங்கே எருது கட்டு விடுறது, மேல் விளக்கு வைக்கிறது, அப்புறமா திருமணம், இந்த நல்ல நிகழ்ச்சிகள்லாம் தை பிறந்தால் தான் வழி பிறகுன்ற மாதிரி இங்கே எல்லா விசேஷமும் இங்கே நடக்கும். அதுக்கப்புறம் இப்போ வருஷம் பூரா கொஞ்சம் கொஞ்சமாக கோயில் டெவலப்மெண்ட்டு சௌகரியம் வந்த பின்னால் இப்போ சனிக்கிழமைனா வருஷத்தில் 47 வாரம், அது ஒரு 5 வாரம் எல்லா சனிக்கிழமை நாள்லேயும் விசேஷம் நடக்குது. திருமணம் நடத்துகிறவங்களும் இங்கே நடத்திக்கிறாங்க. இந்த விசேஷம் தான் இந்த கோயிலில் நடக்கிறது. இது சனிக்கிழமைனா பூஜை உண்டு. இங்கே வழிபட்டால் இந்த சென்றாய சுவாமி எல்லாருக்கும் அருள் கடாட்சி கொடுக்குறாரு. அதாவது திருமண வைபவத்தை, அதே மாதிரி ஒரு தோஷம் இருந்தால் அந்த கருட சேவையை தரிசனம் பண்ணால், இப்போ நம்ம எப்படி திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடத்துகிற மாதிரி புரட்டாசி மாதத்தில் வார வாரம் அபிஷேகம், அதாவது தீர்த்தவாரி, அப்புறமா கொடியேற்றுறது, அப்புறமா மோட்ச தீபம் வைக்கிறது, அப்புறமா உற்சவர் நடத்துறது, திருக்கல்யாணம் நடத்துறது, சாயங்காலம் ஊஞ்சல் சேவை, இந்த மாதிரி வார வாரமும் விசேஷம் நடக்குது. இடையில தனிப்பட்ட முறையில் வந்து அவங்கவுங்க வார வாரம் விசேஷம் நடக்குது. இதுதான் இந்த கோயிலினுடைய இது. இது வந்து பீமன் வந்து வனவாசம் வந்தம்போது தங்கியிருந்ததாக ஐதீகம். அதனால தான் பீமன் குளம் சென்றாய சுவாமின்னு பேர். இது வந்து திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு சேர்ந்தது. இதில் பஸ் வசதி உண்டு. ஆலங்காயம் டு ஜம்னாமத்தூர் போகும்போது காவலூர், சத்திரம் இந்த 2 இடத்துல இறங்குனாலும் இங்கே நடந்து வரலாம். இல்லை நுழைவாயிலில் நுழைஞ்சு பஸ் வசதியும் உண்டு. இதுதான் எங்கெங்கே இருக்குது, வேறு தவளை இருக்குது சென்றாய சுவாமி. இருந்தாலும் இந்த சென்றாய சுவாமிக்கு ஒரு தனி சிறப்பு. இது வந்து உருவம் கிடையாது, சுயம்பு தான் இருக்குது. எல்லோரும் வந்து தரிசனம் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இறைவனுடைய அருள் கிடைக்கணும், எல்லாமே நடக்கணும், எல்லாரும் சேமமாக இருக்கணும். நன்றி. இது வந்து குளம்ன்றது நாராயண தீர்த்தம். அதாவது நம்ம ஐயனேரின்னு இங்கே சொல்லுவாங்க. அப்போ அந்த வசதி இருந்து அங்கே தான் மொட்டை அடிச்சு எல்லாம் குளிச்சுட்டு சுவாமிக்கே தீர்த்தம் அங்கே தான் எட்டுன்னு வருவாங்க. இருந்தாலும் நம்மளே புதுசாக ஏற்படுத்துனது நாராயண தீர்த்தம்னு பேர். அந்த நாராயண தீர்த்தத்தில் வந்து குளிச்சுட்டு சுவாமிக்கு எதுனாலும் தீர்த்தம் அங்கேருந்து தான் எட்டுன்னு வரோம். தீர்த்த வாரியாக அங்கே தான் நடக்கும். அது நாராயண தீர்த்தம்னு பேர். ராஜகோபுரம், அது நுழைவாயில். அப்புறமா யாத்திரை நிவாஸ், அது பொதுமக்கள் தங்குற இடம், அது புதுசாக புதுப்பிச்சது. இது பக்கத்தில் ஆண்டாள் மண்டபம்னு ஒன்று இருக்குது. அப்புறமா தாயார் ஆண்டாள் சந்நிதி தனித்தனியாக வச்சிருது. இது 10 அவதாரங்கள், அது தனியாக இருக்குது. இதுதான் இந்த இடத்துல. இங்கே விஸ்வக்சேனர். இதுதான் இந்த இடத்துனுடைய ஐதீகம்.
இது வந்து காலையில், அதாவது வீக்லி ஒன்ஸ், வாரத்துக்கு ஒரு நாளைக்குன்றதுனால சிறப்பு பூஜை பண்ணிடுறோம். வேறு நாளில் குலதெய்வத்துக்காரர் கொஞ்சம் முன்ன பின்ன வர முடியுதுன்றதுனால சனிக்கிழமை மட்டும் காலையில் ஒரு 9 மணிலேருந்து ரெடி ஆகிடுது. சாயங்காலம் 3 மணி வரையிலும் பூஜை நடக்குது. அதாவது மதியத்துலலாம் மூடுறது கிடையாது. ஏன்னா வாரத்துக்கு ஒரு நாளைக்கு தான் வெளியிலேருந்து வராங்க, குலதெய்வத்துக்காரர் வராங்க, அவங்கவுங்க சௌகரியமான்ற மாதிரி நடக்குது. மீதி நாளில் தகவல் சொல்லிட்டு வந்தால் நாங்கள் வருவோம், முன்ன பின்ன வருவோம். தகவல் சொல்லிட்டு வராங்க, வந்தால் செஞ்சு கொடுப்போம். பூஜையெல்லாம் நடக்குது. வேறு நாளில் இதில் சித்திரை, அதாவது வருடம் பூரா, அதாவது பொங்கல் வைக்கும் தனிப்பட்ட முறையில், அப்புறமா தீபம் வைக்கிறது, கார்த்திகை தீபம், அதுக்கப்புறமா தீபாவளி அன்னைக்கு மாமூல் விசேஷ நாளில், இந்த முக்கியமான நாளெல்லாம் கோயில் பூஜை நடக்கும் விசேஷமாக. இதில் சித்திரை 1 தமிழ் வருட பிறப்புக்கு இங்கே நடக்கும். வைகாசி மாதம், இது மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி, அது நல்லா விசேஷமாக நடக்கும். இந்த மாதிரி விசேஷத்தெல்லாம் நடத்தின்னு போயிடுவோம். அந்த மாதிரி நாளில் கோயில் திறந்துருக்கும் வருஷத்தில் பூராமே. இதுதான் இந்த கோயிலுடைய டீட்டெயில்ஸ்.
உங்கள் பேர், உங்கள் கான்டாக்ட் நம்பர்?
ஜி தியாகராஜன். என்னுடைய செல் நம்பர் வந்து 97 90 39 37 47. இந்த நம்பருக்கு எப்போனா கேட்டுன்னு தெரிஞ்சுக்கின்னு வரலாம். எப்போனாலும் சனிக்கிழமைனால காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் வரலாம். இங்கே சுற்றி பார்க்கணுன்னா இங்கே அப்சர்வேட்டரி இருக்குது, அதையும் பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம். பொதுமக்களுக்கு உங்களுக்கு எந்த டவுட்டுனாலும் கேட்டு தெரிஞ்சுன்னு இடையில வரலாம்.